ஹலோ உறவுகளே, இன்றைக்கி வாங்க சுவையான கல்யாண வீட்டு பிரட் அல்வா தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போக போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ரொம்ப நாளாக நம்ம பிரட் அல்வா வீடியோ தான் போட்டிருக்கோம். நம்ம வீடியோ செய்முறை போட்டதில்லை. இன்றைக்கி உங்களுக்காக செய்முறை வீடியோ போட போகிறேன். வாங்க என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். நான் ஆறு ப்ரெட் எடுத்திருக்கேன், ஆறு ஏழு ப்ரெட் எடுத்திருக்கேன். ரெண்டு நாளைக்கு இது வந்து எனக்கு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன், மண்டவெல்லம், சுகரு, ஏலக்காயை நான் எப்பயுமே அரைச்சி வச்சுருப்பேன். தீந்துருச்சு ரெகுலராக போடுறதுனால கம்மியாக தான், இதுவே மே இன்னி ஒரு வாரத்துக்கு மேலே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு ஈஸியாக பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதனால தான் அரைச்சிடுறேன் நான். இப்போ வந்து மண்டவெல்லத்தை போட்டு காய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். தண்ணி கம்மியாகவே விட்டுக்குருவோம். ஒரு டம்ளர் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி காய்ச்சியாச்சு. இப்போ சட்டியை வச்சாச்சு. நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ திராட்சை முந்திரியை போட்டுக்கிடுவோம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ப்ரெட்டு தூளை சேர்த்துக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. கலரும் மாறி வரணும். நல்லா கைவிடாமல் அடி பிடிச்சிடாமல் கிளறிக்கிட்டே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது பண்ணாலே கலர் மாறி வந்துடும். அஞ்சு நிமிஷன்றது அதிகம்தான். இந்த கலரில் இந்த இந்த நிறம் வர்ற அளவுக்கு வறுத்துக்குவாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து மண்டவெல்லம் காய்ச்சியாச்சு. இப்போ அதில் வந்து சேர்த்துக்கு இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஊற்றிக்கலாமா? நமக்கு இந்த தண்ணியே போதுமானது. ஐயோ, இப்போ இதில் வந்து ஜீனியை சேர்த்துக்கிறோம். இதை நல்லா கிளறி விட்டுக்குருவோம். ஏன் கலர் வந்து எப்படி வந்துருச்சுன்ட்டு. இப்போ இதில் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுருவோம் வாசமாக. எந்த கலருமே சேர்க்கலை, மண்டவெல்லம் தான் சேர்த்துருக்கோம். இப்போ நமக்கு தேவையான அளவு வந்து நெய் விட்ருக்கோம். ஏற்கனவே ப்ரெட்டு வதக்கும்போது நெய் விட்டோம்ல, அதனால் சும்மா ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் விடுறேன், ரொம்ப நெய் வேணாம். இப்போ நல்லா கிளறிடுங்க.
சட்டியில் ஒட்டலை கொஞ்சம் கூட. ரெண்டு கையில் பிடிச்சி கிண்ட முடியல, ஏன்னா ஒரு கையில் கேமரா வச்சுருக்கேன், சட்டி வேறு நகலுது. தெரியும் பாருங்க. என்ன இப்போ நெய் பிரிஞ்சு வந்துருச்சா? நம்ம தண்ணி ரொம்ப சேர்த்தமாக்கு ரொம்ப நேரம் தண்ணி ஊற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எப்பயுமே அந்த நம்ம நல்லா வறுத்துறதுனால அது அதிலே வெந்துடும். அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். நம்ம அந்த மண்டவள தண்ணி நமக்கு போதுமானது. இப்போ சுவையான கல்யாண வீடு பிரெட் அல்வா ரெடி. நெய் பிரிஞ்சு வந்து நிற்கிது பார்த்தீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். தெரியுதுங்களா? மாற்றியாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகாக வந்துருச்சுன்னு. கரண்டிலேயே ஒட்டலை, செமையான. இதில் வந்து நம்ம பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் சேர்க்கலை, சும்மா ப்ரெட்டு இது வீட்டில் உள்ளதை மட்டும் தான் போட்டு வச்சுருக்கோம். நீங்களும் இதேமாரி வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே ஒட்ட மாட்டேங்குதே விழு.